பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், சூரத்து யாசினில் ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனமாகப்பட்டது, அதை ஓதி, அது ஓத வேண்டிய முறைப்படி ஓதி நம்ம என்ன கேட்டாலும் நிச்சயமாக கிடைக்கும். மிக சிறந்த ஒரு வசனம். அந்த வசனத்தை பார்க்க இருக்கின்றோம். அது எப்படி ஓதுறது பார்க்க இருக்கின்றோம். புதுசாக வரக்கூடியவங்க கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும் சிவப்பாக. அதை அழுத்தினா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். யா அல்லாஹ், யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆர்வமூட்டுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் நீ நேர்வழி என்ற ஹிதாயத் தருவாயாக, பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் தேவைகள் நிறைவேற்றுவாயாக, கஷ்டங்களை நீக்குவாயாக, கடன்களை நீக்குவாயாக, வாழ்க்கையிலே பரக்கத்தை வருமானத்தை பரக்கத்தை செய்வாயாக, அதே போல் எங்களுக்கும் செய்வாயாக. ஆமீன். கணித்துக்குரியவர்களே, யாசினில் கடைசி வசனத்துக்கு முதல் வசனம், அதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் கடைசி வசனம் அதுக்கு முதல் வசனத்தை பாருங்கள். அதில் என்ன போட்டுருக்குன்னா, இன்னமா அமுருஹு இதா அராத ஷையன் ஐ யக்கூல் லஹு குன் ஃபயக்கூன். இன்னமா அமுருஹு, ஏதாவது ஒன்றை அல்லாஹ் தாலா செய்ய நாடினான்னு சொன்னால், இன்னமா அமுருஹு இதா அராத ஷையன் ஐ யக்கூல் லஹு குன் ஃபயக்கூன். அல்லாஹ் உண்டாகுன்னு சொன்னால் ஃபயக்குன் உடனே உண்டாகிரும், எந்த தாமதம் இல்லாமல். ஃப அப்படிங்கிற வார்த்தைக்கு அது அர்த்தம். குன் ஃப, அந்த ஃபா இருக்கு இல்லையா, குன் ஃபயக்குன்னா ஃபாக்கு உடனே எந்த தாமதம் இல்லாமல் உண்டாகிடும். அப்போது இந்த வசனம் இருக்கிறது அல்லவா, இதில் அர்த்தம் என்னென்னு சொன்னால், அல்லாவுக்கு இன்னதாலிக்கு அடல்லா எசீர், எதாக இருந்தாலும் சரி தான், அல்லாஹ்லால முடியாத ஒன்றுமே கிடையாது, எல்லாமே முடியும். மனுஷனுக்கு வேணால் முடியாமல் இருக்கலாம், எல்லாமே முடியும். வானம், பூமி, சூரியன், சந்திரன் அனைத்தையுமே கொன் உண்டாகுன்னு சொன்னால் உண்டாயிருச்சு, அவ்வளோதான். பெரிய விஷயம் கிடையாது அல்லாஹ் தாலாவுக்கு. அப்படிப்பட்ட அதை தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான் சூரத்து யாசினில். ஏதாவது ஒன்றை செய்ய நாடினா உண்டாகுன்னு சொன்னால் உண்டாகிவிடும். அப்போது நம்முடைய அனைத்து நமக்கு தேவைகள் உள்ளவர்கள் அனைவருமா இருக்கிறோம். எல்லா தேவைகளும் எல்லாருக்கும் தேவை இருக்கிறது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கிறது, எல்லாருக்கும் கடன்கள் இருக்கிறது, எல்லாருக்கும் வருமானம் தேவைப்படுகிறது. அப்போது இவை எல்லாத்தையுமே நம்ம எப்படி இந்த குர்ஆனை கொண்டு, இந்த வசனத்தை கொண்டு, இந்த சிறப்பான வசனத்தை கொண்டு எவ்வாறு பெற்றுக்கொள்வதுன்னு பார்க்க இருக்கின்றோம். கணிதக்குரியவர்களே, நம்ம இஷாவுக்கு, அதாவது டெய்லி ஏதாவது எந்த நாளாக இருந்தாலும் சரி தான், இஷாவுக்கு பின்னாடி ரொம்ப சிறப்பு. ஒதுவுடன் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒது இருந்தால் சிறப்பு, இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு சில சமயம் தொடர்ந்து ஓதிட்டு இருக்கும்போது ஒது இல்லாமல் இருக்கும். அதாவது மாத விளக்கு சமயத்தில் அவங்க என்ன செய்யலாம், இது ஓதலாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த துவாங்கிற அந்த அடிப்படையில் தான் ஓத போகிறோம். எப்படின்னு சொன்னால், சலவாத் இஷாவுக்கு பின்னாட்டி நீங்கள் என்ன செய்ய, தொழுத முடித்த பிறகு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு சலவாத்து 11 தடவை ஓதிக்கணும். 11 டைம்ஸ் ஓதிட்டு இந்த சூரத் யாசினில் கடைசி ஆயத்துக்கு முதல் ஆயத்து இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன், இதை 93 தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் யா முஜீப், என்ன முஜீப்னு சொன்னால் பதிலளிக்கக்கூடியவன், நம்ம கேட்கக்கூடிய துவாவுக்கு பதில் சொல்லக்கூடியவன். அப்போ அந்த அல்லாஹ்வுடைய இந்த பேரை 50 தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த துவாவை 3 தடவை செய்யுங்க. யா அல்லாஹ், கிருபையுள்ள இறைவனே, உன்னுடைய மாபெரும் கிருபையை கொண்டும் உன்னுடைய எந்த பெயரை சொல்லி நீ உன்னிடம் கேட்டால் நீ தருவாயோ, யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பெயரை சொல்லி உன்னிடம் கேட்டால் நீ இல்லை என்று சொல்லாமல் தருவாயோ, அந்த பெயரை சொல்லி கேட்கின்றேன், அதனுடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவாயாக, அல்லது என்னுடைய கஷ்டங்களை நீக்குவாயாக, அல்லது என் கடனை போக்குவாயாக. என்ன வேணுமோ அதை நீங்கள் 3 தடவை கேட்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இதை 3 தடவை கேட்டு திரும்ப என்ன செய்யணும், சலவாத்து 11 தடவை 11 டைம்ஸ் ஓதிட்டு அதை தண்ணியில் ஊதி குடிக்கணும், 4 திசையில் ஊதி விட்டணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் 40 நாளுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நான் சொன்னால், அதுக்கு முன்பே சில பேருக்கு அவங்களுடைய அந்த உறுதி எக்கினை பொறுத்து 3 நாளில் 7 நாள் நடக்கும். ஓகேங்களா? 11 நாள் சரிங்களா? அதனால் இது 40 நாள் இன்ஷா தொடர்ந்து ஓதிட்டு வரணும். சில விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அமல் செஞ்சு அது கிடச்சிச்சின்னு சொன்னால் அதை விட்டுறாதீங்க. அதுதான் உங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். சரிங்களா? அதை என்ன செய்யலாம், அது டெய்லி ஓதிட்டே வரணும். அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடிய சமயத்தில் அதை ஓதி கேட்டால் உடனே கிடைக்கும். அதனால் என்ன செய்யுங்க, அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஆகவே கணித்துக்குறீங்களே, நாம் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்ம அல்லாட்டேருந்து ஒரு உதவியை வாங்க விரும்புகிறோம். அதாவது மனுஷனில் வந்து உதவி ஏதோ குறைஞ்ச அளவு தான் செய்ய முடியும். முழுமையான உதவி வேணும்னு சொன்னால் அல்லாட்ட தான் போக முடியும். நம்ம வந்து எல்லாத்தையும் செய்து தரக்கூடிய அல்லா தான். ஒரு மனுஷன்கிட்ட போகிறோம், அவர்கிட்ட 1000 ரூபா கேட்டால் கொடுப்போம், 2000 கேட்டால் கொடுப்போம். அதுக்கப்புறம் கேட்டால் நம்ம ஓடி ஒழிஞ்சிக்கிடுவார். ஏன்னா அவர் கொடுத்தாருன்னா அவருக்கு அவர் என்ன செய்வார், உங்களை நாளைக்கு உங்களை மாதிரி ஆயிடுவார். சரி, அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், அப்போ அல்லாவுடைய ஹசானா அப்படி கிடையாது. எதை நீங்கள் கேட்டு எவ்வளோ கேட்டாலும் கொடுத்தாலும், வான பூமியில் உள்ள அத்தனை பேர் கேட்டு கொடுத்தாலும் அவருடைய ஹசானில் எந்த அளவுக்கு கூட குறையாதுன்னு சொன்னால் ஒரு கடலில் ஒரு ஊசியை விட்டு எடுத்தால் எந்த அளவு கூட குறையாது, அந்த அளவு கூட குறையாது. அப்போ அவ்வளோ பெரிய ஹசானா உள்ளாட்ட அல்லாட்ட கேட்கும்போது நம்ம அல்லாட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? தரக்கூடியவன் அல்லாஹால. ஆகவே நம்ம என்ன செய்யணும் சொன்னால், அப்படிப்பட்ட அல்லாட்ட பெறணும்னு சொன்னால் நம்ம சில விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும். ஒன்றாவது என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நம்ம வந்து முற்றிலும் கட்டுப்படணும். நம்ம ஒரு அடியானாக மாறிடணும். அல்லாஹ்வுடைய அடியானாக மாறும் பொழுது அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், நமக்கு அவனை தன் எஜமானாக இருந்து எல்லா வேலையும் செஞ்சு தருவான். நம்ம என்ன செய்கிறோம், அடியானா ஆடுறதுக்கு நம்ம வந்து தடையாக இருக்கிறோம், நம்மளே தடையாக இருக்கிறோம், நம்ம அடியான் ஆக மாட்டேங்கிறோம். சரிங்களா? அதுதான் பிரச்சனை. என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து 5 நேரம் தொழுக மாட்டேங்கிறோம். அப்போது அதை ஒரு அடியானுடைய அடிமையுடைய தன்மை என்ன, ஒரு முதலாளி கட்டளையிட்டால் செஞ்சிடணும். இப்போ அல்லாஹ் கட்டளையிட்டு நம்ம செய்ய மாட்டேங்கிறோம், அங்கே தான் பிரச்சனை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய கடமை, உங்களுக்கு எத்தனை பிரச்சனை தீரணும்னு சொன்னால், நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்ன செய்யணும்னு சொன்னால், முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது பாவமன்னிப்பு. இதுவரை நீங்கள் தொழுகாமல் இருந்திருக்கலாம், நோம்பு நோக்காமல் இருந்திருக்கலாம், கவலைப்படாதீங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, யா அல்லாஹ் நான் பாவத்தை செஞ்சுட்டு என்னை மன்னித்து விடுவாய், அவ்வளோதான், நான் உன் பக்கம் திரும்புகிறேன். அப்போ என்ன சார், இதுக்கு முன்பு நீங்கள் தொழுகாமல் இருந்திருக்கலாம், நோம்பு நோக்காமல் இருந்திருக்கலாம், எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான். ஆனால் இந்த வார்த்தை சொன்ன பிறகு இது இல்லை, உங்களுடைய இதயத்திலிருந்து வரணும், உண்மையாக வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் 5 நேரம் தொழுகணும், சுன்னத்தை நஃபில்னா வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத்தை இஷ்ராக் லுஹா அவ்வாமின் தொழ முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் ஜக்காத்து கொடுக்க கடமையாக ஜக்காத்து கொடுக்கணும், ஏழு தர்மம் கொடுக்கணும், ரமலானுடைய நோம்பை முழுமையாக நோக்கணும், ஹஜ்ஜு கடமையான ஹஜ்ஜு செஞ்சிடணும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் 5 கடமைகளை விடாமல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னாவே அல்லாஹ் என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய கிருபையில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அல்லாஹ்வுடைய உதவி பெற்றுக்கலாம். அதுமாதிரி காலை மாலை தஸ்பீஹாத்தை உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் அம்மா ஒரு அங்கமாக ஆக்கிக்கோங்க. மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம், அது 100 தடவை. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் 100 தடவை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவை. ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப் 100 தடவை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை. ஸலவாத்து 100 தடவை. இதை நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வந்து காலை மாலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னாவே அல்லாஹ் ரஹமத் 2000 ரஹமத் இறங்கும். அப்போது அல்லாஹ்வுடைய கிருபை இறங்குச்சுனாவே உங்கள் அது வந்து ஒரு நூறு வெளிச்சம், உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அப்போ இதை உங்களுடைய வாழ்க்கையில் அங்கமாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மாதிரி குரானை காலை மாலை ஒரு அரை மணி நேரம் ஓதிட்டு வாங்க. ஓதம் தெரியலையா, 3 மணி நேரத்தில் குரான் ஓதுறதுக்கு நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு 98 40 92 59 49 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களை குரூப்பில் சேர்த்துருவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. உற்றார் உறவினர் சேர்ந்து வாழுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இது நன்மையான விஷயங்கள். அது மாத்திரம் இல்லாமல் தீமையான விஷயங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது விபச்சாரம், மது குடிக்கிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, மற்றவர்கள் போல அபகரிக்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, சூனியம், இந்த மாதிரி விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்முடைய அத்தனை அமலை அழிக்கக்கூடிய விஷயங்கள். இது மாதிரி நீங்கள் அது மாத்திரம் இல்லாமல் இந்த மாதிரி நன்மையை செய்து தீமை விட்டு தவிர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு வெற்றிக்கு வழியாகும். அது மாத்திரம் இல்லாமல் என்ன செய்ய, இந்த மக்களுக்கு இதை எட்டி வைங்க. நன்மையை நீங்களும் செய்யுங்க, நன்மை ஏவுங்க. நீங்கள் தீமையை விட்டு தவிர்த்து கொள்ளுங்க, தீமையை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை வரும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய துவா நமக்கு, நம்முடைய துவா அல்லாஹ்வோட கபூலான்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும். அது வந்து துவா கபூலாகும், வேதனை அல்லாஹ்வுடைய வேதனை விட்டு பாதுகாக்கும். ஆகவே அல்லாஹ்வை விட்டு வேதனை விட்டு பாதுகாக்க நம்முடைய துவா கபூலாக என்ன செய்யணும்? இதனை வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆக்கி கொள்ள வேண்டும். இதுக்கு நீ செய்ய வேண்டிய இனிமை ரொம்ப எளிமையான வேலைன்னு சொன்னால், இந்த வீடியோவை ஒரு 5 பேருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனாவே, குரூப்பில் அனுப்பி வச்சாவே, உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வச்சாவே, அது வந்து நீங்கள் 5 பேருக்கு இதை வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. அதாவது நன்மை ஏவி தீமை தடுத்துட்டீங்க. அப்போ அந்த கூட்டத்தில் வந்துடுவீங்க. ஆகவே நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய கூட்டத்தில் வரணும். அது இமய வெற்றிக்கு காரணம் அமையும், துவா கபுலா காரணம் அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹித் ரஹீம் ரபில் ஆலமீன். அதுக்கு முன்பாக அதாவது ரகசிய திக்ருன்னு ஒன்று இருக்குது. அதாவது யாரும் தஹஜ்ஜத் தொழுகிறாங்களோ, தஹஜ்ஜத்துல நியத்து வச்சுருக்காங்களோ, அல்லாஹ் நெருக்கத்தை பெறணும்னு ஆசைப்படுறீங்களோ, நபிசாஸ் அவர்களை வந்து கனவுல பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இந்த மாதிரி விசேஷமான நன்மை அடையக்கூடிய விரும்பக்கூடியவங்க நமக்கு வந்து இதே திக்ர் ரகசிய திக்ருன்னு ஒன்று இருக்குது, இதயத்தில் செய்யக்கூடிய திக்ர். அந்த திக்கரை நீங்கள் வந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய அத்தனையுமே கிடைக்கும். தொழுகையில் மன உரிமை கிடைக்கும். அது நீங்கள் கற்றுக்கணும்னு சொன்னால் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா உங்களுக்கு வந்து அந்த திக்கரை அனுப்பி வைக்கிறேன், குரூப்பில் சேர்த்து விட்றேன். அது தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாவே அல்லாஹ் நெருக்கத்தை பெற முடியும், நபிசுல்லாசன் கனவுல பார்க்க முடியும். அது மாத்திரம் இல்லாமல் இனிமே ஒரு வெற்றி காரணமாகும். என்னுடைய நம்பர் வந்து 9976841855. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.